அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே இந்த உலகத்தில் நாம் எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஒரு ஆஃபர் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி பன்னெண்டு மாதங்களை கவனித்து இறைவன் இந்த ரமலானை நமக்கு ஆஃபராக தந்திருக்கிறான். இந்த ரமலானை கவனித்து, இந்த ரமலானினுடைய முப்பது நாட்களை கவனித்து இறைவன் இந்த லைலத்துல் கத்ர் என்ற பொன்னான இரவை நம் அனைவருக்கும் ஆஃபராக தந்திருக்கிறான். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லமா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். தன்னுடைய கன்னம் தொங்கியவராக தன்னுடைய கண்களை தன் புருவத்தின் முடி மறைக்கும் அளவிற்கு ஒரு முதியோர் என் பெருமானாரை நோக்கி வருகிறார்கள். கண்மணியே யா ரசூலல்லாஹ், நான் இதுவரைக்கும் என்னுடைய பாவத்தை கருதி நான் பாவ மன்னிப்பு இறைவனிடம் கேட்டது கிடையாது. இறைவன் என்னுடைய பாவங்களை மன்னிப்பானா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்னிப்பான். நாயகமே, என்னுடைய பாவங்களை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு நான் பாவங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், அந்த பாவங்களையும் இறைவன் மன்னிப்பானா என்று கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயம் அதையும் மன்னிப்பான் என்றார்கள். நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, காலம் முழுவதும் தன்னுடைய பாவத்தை கருதி பாவ மன்னிப்பு கேட்காதவருக்கும் இறைவன் பாவ மன்னிப்பை தருகிறான் என்றால், நாம் தான் பாவ மன்னிப்பு கேட்பதில் மிக கவனக்குறைவாக இருக்கிறோம் என்பதில் நாம் கவனம் கொள்ள வேண்டிய ஒன்று. எனவே வல்லோன் இறைவன் நம் அனைவரையும் பாவ மன்னிப்பு கேட்டு நல்ல மக்களாய் வாழச் செய்திடுவானாக. அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.